தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய ஆணவ கொலைகளுக்கு ஃபுல்லா முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா நம்மளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல நடக்கிற ஜாதிய ஆணவ கொலைகளுக்கு நாங்க தனி சட்டம் இயற்ற போறோம் அப்படின்னு சட்டசபையில சொல்லியிருக்காரு. அப்ப இவ்வளவு நாளா தமிழ்நாட்டுல நடக்கிற சாதி ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் இல்லையாடா தீரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இவ்வளவு நாள் ஜாதி அடிப்படையிலான அந்த கொலைகளுக்கு எல்லாத்துக்குமே சாதாரண கொலைகளுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை தான் இவ்வளவு நாள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்குன்னு தனியா நாங்க வந்து ஒரு கமிட்டி அமைக்க போறேன். அந்த கமிட்டியில சட்ட வல்லுநர்கள்ல இருந்து, பெண்கள் அமைப்புகள்ல இருந்து, போலீஸ் அதிகாரிகள்ல இருந்து, சமூக ஆர்வலர்கள்ல இருந்து எல்லாருமே அந்த கமிட்டியில இருப்பாங்க. அவங்க இதுவரை நடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரை நடந்த எல்லா கொலைகளுமே எடுத்து ரிசர்ச் பண்ணி எதுக்காக நடந்துச்சு, எந்த சுச்சுவேஷன்ல நடந்துச்சு எல்லாத்தையுமே டீட்டெயிலா விசாரிச்சு எல்லாத்துக்கும் தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுல உள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சட்டசபையில சொல்லியிருக்காரு. சரி, என்ன நடந்துச்சு இவ்வளவு நாளா வந்து கிட்டத்தட்ட ஒரு தமிழ்நாட்டுல ஜாதி ஆணவ கொலைகள் வந்து எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வருஷத்துக்கு ஒண்ணுலாம் கிடையாது, வருஷத்துக்கு பத்து பதினஞ்சு நடக்கக்கூடிய அளவுல வந்து தமிழ்நாட்டுல ஜாதி ஆணவ கொலைகள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா பெருகிருச்சு. அதாவது ஜாதி ஆணவ கொலைனா என்னன்னே தெரியாம சில பேர் இருப்பாங்க. ஜாதி ஆணவ கொலைனா என்ன? அதாவது ஒரு கேஸ்ட், ஒரு ஜாதி பையன் வந்து இன்னொரு ஒரு ஜாதி பொண்ணை கல்யாணம் பண்ணுவான். இல்ல ஒரு ஜாதிக்கார பொண்ணு இன்னொரு ஒரு ஜாதிக்கார பையனை கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்க வந்து லவ் பண்ணுவாங்க. படிக்கிற இடங்கள்ல, ஸ்கூல் படிக்கிற இடங்கள்லயோ இல்ல காலேஜ் படிக்கிற இடங்கள்லயோ ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த காலேஜ்லயும் பார்க்க மாட்டாங்க, ஸ்கூல்லயும் பார்க்க மாட்டாங்க. ஆஹ் ஒரு சில பேர் இப்படி பார்க்காத சூழ்நிலையில அவங்க மனம் மட்டுமே வந்து மனசு மட்டுமே புரிஞ்சுக்கிட்டு காதல் பண்ணிடுவாங்க. இப்படி காதல் பண்ண உடனேயுமே அவங்க வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அந்த காலேஜ் விட்டு வெளியே வருவாங்க. அப்பதான் அவங்களுக்கு அந்த ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியும். ஒரு பையன் வந்து இன்னொரு வேற ஜாதிக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுவான். இந்த பொண்ணு வந்து உயர்ந்த ஜாதியா இருப்பான், அந்த பையன் வந்து தாழ்ந்த ஜாதியா இருப்பான். இல்ல அந்த பையன் உயர்ந்த ஜாதியா இருப்பான், அந்த பொண்ணு வந்து தாழ்ந்த ஜாதியா இருக்கும். சோ வீட்டுல உள்ளவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அந்த காலத்து ஆளுகள்லாம் வந்து, எப்படா நீ வேற ஜாதிக்கார பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணலாம், எப்படி நீ வந்து வேற ஜாதிக்கார பையனை வந்து நீ கல்யாணம் பண்ணலாம், இது வந்து நம்ம பரம்பரையிலேயே வந்து ரொம்ப கேவலமான விஷயம், இதை வந்து நாங்க வந்து சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுவாங்க. ஃபர்ஸ்ட் திட்டுவாங்க, அடுத்து அடிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் நீ பண்ணேன்னா நாங்க செத்துருவோம், இருக்க மாட்டோம், நம்மளோட குடும்பம் என்ன ஆகுறது, நம்மளோட மான மரியாதை என்ன என்ன ஆகுறது, நம்ம இத்தனை வருஷமா எப்படிப்பட்ட பரம்பரை தெரியுமா, நம்மளோட மான மரியாதைலாம் போயிடும், நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சென்டென்ஸ் வந்து அவங்க பொண்ணுங்கள்ட்டயோ பையன்கிட்டயோ சொல்லுவாங்க. பெத்தவங்களோட வழி நான் புரிஞ்சுக்கிறேன், அது நடக்கும். ஒரு அளவுதான் வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துல தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி நிலாவில தண்ணி இருக்கா அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆராய்ச்சியில முன்னேறி போய்கிட்டு இருக்கோம். ஆனா தமிழ்நாட்டுல இன்னும் ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனை கேவலமா ஜாதியில அடிப்படையில அவனை வந்து ட்ரீட் பண்றது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு இதை நீங்க யோசிச்சீங்கன்னா இதை பார்க்க மாட்டீங்க. சோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் பிளாக்மெயிலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கு மேல நாங்க வந்து விட மாட்டோம். அதாவது அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்க, அந்த பையன் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவாங்க. சோ இவங்களோட மான மரியாதை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவன் வந்து வெட்டு, இப்போதைக்கு போன ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு ஆணவ கொலை நடந்துச்சு, கவின்குமார் சம்திங் நிறைய. சோ இந்த மாதிரி வெட்டினதுக்கு அப்புறம் அந்த பையனோ இல்ல அந்த பொண்ணோ இறந்து போயிடுவாங்க. சோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்னா, ஒரு உயர்ந்த ஜாதியில ஒரு பொண்ணு இருக்கா, தாழ்ந்த ஜாதியில ஒரு பையன் இருக்கான் இப்படின்ற ஒரு அடிப்படையே கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து சொல்றேன், தமிழ்நாட்டுல இப்படிதானே நிலைமை இருக்கு, அதை உங்களுக்கு வந்து எக்ஸ்போஸ் பண்றேன். ஒரு தாழ்ந்த ஜாதியில ஒரு பையன் வந்து உயர்ந்த ஜாதியில கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னா, அந்த உயர்ந்த ஜாதியில உள்ள பெற்றோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தாழ்ந்த ஜாதியில உள்ள பையனை வந்து எப்படியா வெட்டி கொன்றணும், அப்பதான் நம்ம குடும்பத்தோட கௌரவம் வந்து தலை தூக்கி நிக்கு நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணோட குடும்பத்துக்கு ஆதரவா, அதாவது ஆணவ கொலை பண்றதுக்கு ஆதரவா நாலஞ்சு தா- சாதி தலைவர்கள் வேற இருப்பாங்க. அவங்க ஏதாவது நல்ல விஷயத்துக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கேவலமான விஷயங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது நாளை பின்ன அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுக்கும் இருக்கிறது இல்லை. அதுக்கான காரணம் என்னன்னா, அவன் வந்து அவனோட ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த செஞ்சு இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுவான். சோ இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நம்ம ஜாதிக்கார பொண்ணு வந்து எப்படி அந்த பையனை கல்யாணம் பண்ணலாம், நம்ம வெட்டி கொன்றோம், நம்ம ஜாதியோட கௌரவம் வந்து என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இவனும் வீராப்பா பேசிக்கிட்டு அதையும் இந்த பெற்றோர்கள் வந்து நம்பிக்கிட்டு கடைசியில அந்த பையனை வந்து வெட்டி கொண்டு வாங்க. இதுக்கப்புறம் என்னங்க அப்படின்னு வெட்டி கொண்டதுக்கு அப்புறம் இந்த குடும்பத்துல எவனாவது இந்த எடுத்துக்காட்டுக்கு நம்ம கவின்குமார் இஷ்யூ எல்லாம் பார்த்தோம். அதுல அந்த பொண்ணோட அண்ணனே அந்த வந்து அந்த பையனை வெட்டி கொண்டு இப்ப அவனோட வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு, ஜெயில கிடக்கான். சோ இப்ப இதெல்லாம் ஃபியூச்சர்ல வந்து இந்த ஜாதி அடிப்படையிலான சட்டத்திட்டங்கள்லாம் வந்தா அதுக்கு என்ன தண்டனையோ அதுதான் அந்த பையனுக்கு வந்து கிடைக்கும். சோ என்ன பண்ணோம்னா, வெட்டி கொண்டதுக்கு அப்புறம் இந்த ஜாதி தலைவர் வந்து அவனோட அரசியல் பலத்தை வச்சோ ஏதோ ஒரு காரணத்தை வச்சோ அவன் தப்பிச்சு போயிடுவான். இந்த பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டு நிற்கும். அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தவன் கல்யாணம் பண்றதுக்கு யோசிப்பான். அந்த குடும்பத்துல வேற ஏதாவது அந்த பொண்ணோட அண்ணனோ தம்பியோ இந்த மாதிரி வெட்டு இந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டு அவனோட வாழ்க்கை ஜெயில போய் கிடக்கும். அவனோட அம்மா அப்பா, அந்த பொண்ணோட அம்மா அப்பாவை அவனோட அதாவது எந்த காரணத்துக்காக நம்ம வந்து கௌரவமா இருக்கணும், நம்மளோட மான மரியாதை என்ன ஆகுறது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வெட்டியிருப்பாங்க. ஆனா இப்ப சொந்தக்காரையில அந்த குடும்பத்தை மதிக்க மாட்டாங்க. ஆனா அவங்க தான் வந்து தூண்டி விட்டுருப்பாங்க, போய் வெட்டணும், நம்ம வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் அவங்களே மதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உருவாகுது தமிழ்நாட்டுல. சோ இது எல்லாத்தையும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா தான் தமிழ்நாட்டுல ஜாதிய ஆணவ கொலைக்கு ஒரு தனி சட்டம் இயற்றணும். சரி தீரா, இப்ப மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். தமிழ்நாட்டுல சாரி இந்தியால எந்த ஒரு மாநிலங்கள்லயுமே ஜாதிய ஆணவ கொலைக்கு ஒரு தனி சட்டம் இருக்கு அப்படின்றது இல்லவே இல்லை. ஜாதி ஆணவ கொலை நடக்கும், ஆனா அதுக்கு சாதாரண கொலைக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை தான் கிடைக்கும். அதனால வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஒரு கொலை கேஸ் தானே, இதெல்லாம் எனக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா சுத்திக்கிட்டு ஆஹ் கோ கோர்ட்டுக்கு போறது, ஜெயிலுக்கு போறது, இந்த மாதிரி கேவலமான செயல் வந்து ஈடுபடுறாங்க. அப்ப இதுக்குன்னு தனியா சட்டம் இயற்றி இதுக்குன்னு கடுமையான ஒரு தண்டனைகள்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஜாதி ஆணவ கொலைகள் வந்து குறையும் அப்படின்றது அவரோட கருத்தா இருந்து சட்டசபையில ஸ்டாலின் அவர்கள் நம்மளோட சிஎம் வந்து சொல்லியிருக்காரு. எப்படியா அந்த ஜாதி ஆணவ கொலைகளை அழிக்கணும். அதாவது அவர் எந்த மாதிரி டோன்ல பேசினா அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஜாதி அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. தமிழ் நம்ம வந்து எடுத்துக்காட்டு இப்ப பாருங்களேன், இங்க வந்து ஜாதி ஜாதின்னு சண்டை போடுறோம். இதே இது வெளியே போனா தமிழன் ஒண்ணு கூட்டுறோம். எதுக்கு வெளியே போய் தமிழன் ஒண்ணு கூடணும்? அப்ப அங்கே இப்ப ஃபாரின்ல போயிட்டு, ஆனா அங்க அந்த மாதிரி சில லூசு பேர்களும் இருக்காங்க. இப்ப மலேசியா, சிங்கப்பூர்ல எல்லாம் பொழைக்கலையும் போயிருப்பாங்க. ஆனா அங்க போய் நாங்க எப்படிப்பட்ட ஜாதி தெரியுமாடா, நாங்கெல்லாம் ஆண்ட ஜாதி, அந்த காலத்துல அப்புறா இந்த காலத்துல இப்புறா அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேத்திக்கிட்டு தெரிவாங்க. நீ ஆண்ட பரம்பரைனா தமிழ்நாட்டுல உட்காந்துட்டு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இங்க ஆண்டுகிட்டு இருக்க வேண்டியதான, பொழைக்க வழி இல்லாம நீ அங்க போய் வேலை பாக்குற, அப்புறம் என்ன நீ ஆண்ட ஜாதி பேண்ட ஜாதின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது மக்களை. சரி ஓகே, இந்த மாதிரி சட்டங்கள்லாம் ஏற்றிட்டாங்க. இதுக்குன்னு தனியா ஒரு டீம் வச்சு பத்து வருஷமா நடந்த கொலைகளை எல்லாம் எடுத்து அவங்களுக்கு எல்லாம் தண்டனை வாங்கி கொடுத்து இனிமே மக்கள் பயப்படக்கூடிய வகையில இந்த மாதிரி சட்ட திட்டங்களை எல்லாம் இயற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாட்டுல இந்த கொலைகள் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் குறையாது. ஏதாவது ஒருத்தவே பயப்படுவான், மீதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இதை திரும்ப தான் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு வந்து மைண்ட் வந்து பிக்ஸ் பண்ணி ஏத்தி விட்டாங்க. நம்ம ஜாதி இப்படி, நம்ம பொண்ணை ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டா நம்மளை வெட்டி கொண்டுறணும், நம்ம பையனை ஒருத்தன் இப்படி கல்யாணம் பண்ணிட்டா அவனை வந்து வெட்டி கொண்டுறணும் அப்படின்ற அளவுக்கு மைண்ட்ல வந்து பிக்ஸ் பண்ணனால அவனுக்கு இந்த சட்டத்திட்டம்லாம் தெரியாது. ஏன்னா கொலை பண்ற சட்டத்திட்டம் பார்த்தாலும் கொலை பண்ண மாட்டான், அவனோட கேவலமான ஒரு மைண்ட் செட்ல தான் கொலை பண்ணுவான். சோ இதனால குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு குறைய வாய்ப்பு இல்லை. சரி இதுல அப்ப எப்படிதான் குறையும் அப்படின்னா மக்களாகிய நம்ம தான் திருந்தணும். எத்தனை சட்டத்திட்டம் வந்தாலுமே ஜாதிய அடிப்படையில ஒரு மனுஷனை வந்து ட்ரீட் பண்ணக்கூடாது, ஜாதி அடிப்படையில ஒரு மனுஷனை வந்து பார்க்க கூடாது. ஜாதி அப்படின்ற ஒரு விஷயமே நம்ம மைண்ட்ல இருந்து ரிமூவ் ஆனா மட்டும்தான் இந்த ஜாதி ஆணவ கொலைகள் முடியும் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் தீரன். நான் உங்களை அடுத்து சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம பேசலாம். Tata, bye bye, see you.